லட்சமாக செலவு பண்ணுகிறார்கள் அடியாட்களுக்கும் வக்கீல்களுக்கும் எங்கேயும் பிரச்சனை பண்ணுவதற்கு கிறிஸ்தவர்கள் போக கூடாது நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் அப்போது உன் வாழ்நாள் நீடித்திருக்கும் என்று படித்த கிறிஸ்தவன் எதற்காக முதியோர் இல்லத்துக்கு அம்மாவை அனுப்பினான் ஏ உன் வாழ்நாள் நீடித்திருக்கணும்னா நீ உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண பத்து கற்பனையில ஒண்ணியாது பத்து கட்டளைகள் மோசைக்கு ஆண்டவர் எழுதி கொடுத்தது என்ன கிழிச்சிருக்கிறான் நாம அன்னை தெரசா ஒரு உண்மை கிறிஸ்தவன் மனைவி உண்மை கிறிஸ்தவர் அவர்கள் தான் இந்தியாவிலே கிறிஸ்தவர்களை அடையாளம் காட்டியவர்கள் அப்படி கிறிஸ்தவர்கள் நினைக்காது மகாத்மா காந்திக்கு பிறகு அந்த பீரங்கி வண்டியை இந்தியா அன்னை தெரசாவுக்கு மட்டும் தான் கொடுத்தது தெரியுமா சாதாரண நாடு அல்லது மகாத்மா காந்தியை ஏற்றி சென்ற அமரரான போது அந்த பீரங்கி வண்டி அன்னை தெரசாவுக்கு வழங்கப்பட்டது காரணம் அவர் கிறிஸ்தவர் என்பதல்ல அவர் ஒரு சரியான இந்தியர் மக்களை நேசிக்கிற ஒரு அருமையான கிறிஸ்தவர் என்பதால் தயவு செய்து யோனாவுக்கு போக சொன்ன இடம் இடம் போன இருந்தாலும் ஆகாயத்தில் படுக்கை போட்டாலும் பாதாளத்துல படுக்கை போட்டாலும் அங்கேயும் இருக்கிறேன்னு தெரியும் அவர் தர்ஷீஷுக்கு போகிற கப்பல் ஏறினார் ஏறி போகும்போது கடல் கொந்தளிச்சது இவனை கண்டுபிடிச்சாங்க கண்டுபிடித்த பிறகு அவன் அப்பவாவது அவன் என்ன வசனம் பாருங்க யோனா

உண்மையான கிறிஸ்துவை அறிவிப்பவர்களா என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி